இன்று நாம் பார்க்க போவது அழகு மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு உண்டான ஒரு செயற்கை முறை வைத்தியம். 50 வயதுக்கு மேல் உள்ளவங்களுக்கு உடம்புல சதையுடைய பிடிப்புத்தன்மை கம்மியாகி, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இதை எப்படி அந்த முதுமை தோற்றம் வராமல் இருக்கிறதுக்கு செய்யலாம் அப்படின்றதுக்கு நைட் படுக்கும்போது மட்டும் 5 to 7 gram. இது நிறைய டிசீஸையும் குறைக்கும். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது சித்த மருத்துவத்தின் ஒரு சிறப்பு மிகுந்த அழகு மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு உண்டான ஒரு செயற்கை முறை வைத்தியம். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா இருபாலுமே பண்ணலாம், ரெண்டு பேருமே பண்ணலாம், ஆண்களும் சரி பெண்களும் சரி இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி 50 வயதுக்கு மேல் உள்ளவங்களுக்கு உடம்புல சதையுடைய பிடிப்புத்தன்மை கம்மியாகி சதையுடைய தன்மை ஒரு கிரிப்னஸ் இல்லாமல் ஒரு தொளதொளப்புடைய தன்மை வந்துடும். 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்துடும். அதுக்கு உடற்பயிற்சி, ஜென்ஸ்க்கு உடற்பயிற்சி பண்ணுவாங்க, வாக்கிங் போவாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு மாதிரி குறையிறது ஒரு 40% இருந்தால் கூட இந்த 60% வந்து அவங்களுக்கு இந்த முதுமையுடைய தோற்றம் கண்டிப்பாக தெரியும். இதை எப்படி மாற்றலாம், பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இதை எப்படி அந்த முதுமை தோற்றம் வராமல் இருக்கிறதுக்கு செய்யலாம் அப்படின்றதுக்கு ஒரு எளிய முறையில் சித்த மருத்துவத்தில் ஒரு குறிப்பில் உள்ளது. இது ஆக்சுவலாக என்னன்னா, நம்ம உடம்புக்கு தேவையான வாத பித்த ஸ்லேத்துமம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடிகள் நம்ம உடம்புல போய்கிட்டே இருக்கு. சரிசமமாக இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா உடம்புல எந்த வித வியாதி வராதுன்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. வாத பித்த கபம் இது மூணு சம அளவில் நேரான சீர்கோட்டில் நேரான விஷயத்தில் இருக்கணும். இதோடைய நடை, அதாவது பல்ஸ் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க, நாடி பார்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ பார்க்கும்போது தெரியும் அதில் 3 விதமான நடைகள் இருக்கும். அதை வச்சு தான் ஒரு டிசீஸை கண்டுபிடிப்பாங்க. அந்த காலத்தில் உள்ள சித்த வைத்தியர்கள் எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா அந்த பல்ஸை வச்சு கண்டுபிடிப்பாங்க. வாதம், பித்தம், கபம் இது மூணும் எந்த ரேஷியோவில் போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு விலங்கு, அதாவது நம்ம அனிமல்ஸுடைய பேர் வச்சுருப்பாங்க. முயல் அப்படின்னா ஒரு முயல் வேகம் அப்படின்னா ஒரு பல்ஸ் ரேட் இருக்கும், ஆமை வேகம்னா ஒரு பல்ஸ் ரேட் இருக்கும், மயில் வேகம்னா மயில் நடை அப்படின்னா சொல்லுவாங்க. வாத பித்த கபம், கபத்தில் இவ்வளோ போடுது, வாதத்தில் இவ்வளோ நடக்குது அப்படிங்கிற போது அதை பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் கொடுப்பாங்க. அந்த அந்த கால சித்தர்கள் முறையில் வந்த வைத்தியர்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்பயும் சிலவங்க நாடி பார்த்து மருந்து கொடுக்கறதுலாம் இருக்குது. இன்னமும் அது தொன்று தொட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம எடுத்துக்கிற டாபிக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு சித்த மருந்து கண்டிப்பாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி 100% வந்து இது வந்து உடலுடைய பொலிவையும் உடலுடைய தேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய பொலிவையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது 100% இருக்குது. அது வேறு எதுவுமே கிடையாது. கடுக்காய் பவுட்ரு நீங்கள் நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி நாட்டு மருந்து கடை தான் பெஸ்ட்டு. அதை வாங்கிட்டீங்கன்னா அதை வாங்கிட்டு நைட்டு படுக்கும்போது மட்டும் 5 to 7 gram, ஆமாம் 5 to 7 gram மிதமான சுடுதண்ணியில் கலந்து நீங்கள் அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா டெய்லி சாப்பிடணும். ஒரு நாள் சாப்பிட்டு நல்லா இருக்குமா சார்னா கேட்கக்கூடாது. நீங்கள் லைஃப் லாங்காக சாப்பிட்டுட்டு வரணும். இது எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. இது நிறைய டிசீஸையும் குறைக்கும். வந்து உடலில் உள்ள ஜீரண சக்தியை வந்து அது சரி பண்ணும். ஆமாம், மோஷன் ஃப்ரீயாக போக வைக்கும், பிளட் சர்க்குலேஷன் சரியாக பண்ண வைக்கும், உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் அப்புறம் வெளியே கொண்டு வரும், கெட்ட நீர்களை அப்புறம் வெளியே எடுக்கும். இது பூராமே செய்யும். எப்படி செய்யும்? பசிச்சா சாப்பிட்றோம், சோறு சாப்பிட்றோம், கொஞ்சம் தூங்கினா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அது மாதிரி இதை டெய்லி நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது இதோடைய ஒர்க்கு ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதோடைய டிஷ்யூஸ்கள், இதோடைய துகள்கள் எல்லாம் ரத்தத்தில் போய் கலந்து அது எப்படி ரத்த ஓட்டம், தண்ணி குடித்தா எப்படி ரத்தம் சீராக மாறுது, தண்ணி குடித்தா எப்படி ரத்தம் வந்து பவர்ஃபுல்லாக போகுது, அந்த மாதிரி இருக்கும்போது இதுவும் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உடலில் உள்ள மாற்றங்கள் மிகவும் தெளிவாகவும் மிகவும் அருமையாகவும் தேஜஸ் கொடுக்கக்கூடிய மற்றும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளக்கூடிய விஷயத்தை இந்த கடுக்காய் கண்டிப்பாக செய்யும். இது உடல் உள்முகமாக சாப்பிட்றதுக்கு. வெளிமுகமாக வெளி தோற்றத்துக்கு தெரியணும் அப்படின்னா ஃபேஸ் ஒருத்தருக்கு கருப்படிச்சிருக்கு, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப இந்த கண்ணு கருவளையத்துக்கு கீழே ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது, முகத்துலலாம் ரொம்ப கருப்பு கருப்பாக இருக்குது, அங்கங்கே ஒயிட் பேஜஸ் இருக்குது, அங்கங்கே ஒரு மாதிரி ஏஜ் ஒரு மாதிரி ஸ்கின் வந்து சுருங்கின மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 சொட்டு தேன் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கடுக்காய் பொடியை அப்படியே கலந்து ஒரு குளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து கடலை மாவோ இல்லை நீங்கள் என்ன சோப்பு போடுறீங்களோ அது போட்டு குளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுவும் ஒரு நாள் போட்டாலும் பளிச்சுன்னு தெரியாது. இது நாளாக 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 உங்களுடைய முகல் தோற்றத்தை வந்து கண்டிப்பாக மாற்றும். இதை உள்ளே சாப்பிட்டுட்டு வர்றதுனால உடல் ஆரோக்கியத்திற்கு இது வந்து மிகவும் அற்புதமாக இருக்கும். இந்த கடுக்காய் வந்து எப்பயுமே இந்த எல்லா அந்த அந்த காலத்தில் இல்லாமல் இருக்காது. கடுக்காய் வந்து அவ்வளவு பெரிய அற்புதத்தை கொடுக்க வேண்டிய மருந்து வந்து கடுக்காய். திருமூலர்லாம் ஒரு பாட்டிலே சொல்லியிருக்கார், கடுக்காய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி திருமூலர்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லா சித்த மருத்துவர்களும் எல்லா சித்த ஞானிகளும் கடுக்காயை சொல்லாதவங்க யாருமே கிடையாது. இது உள்முகமாக இருக்கிறதற்கும் இந்த கடுக்காய் பயன்படுகிறது. அதே மாதிரி வெளிப்புற தோற்றத்திற்கும் இந்த கடுக்காய் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இது எதுக்கு இப்படி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, இந்த கடுக்காய் வந்து துவர்ப்புத்தன்மை கொஞ்சம் உடம்புல கூட போக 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 நம்ம எப்பயுமே பாருங்களேன், ஒன்று உப்பு நிறையா சாப்பிடுவோம், இல்லாட்டி சர்க்கரை நிறையா சாப்பிடுவோம், முடிஞ்சால் கசப்பு சாப்பிடுவோம். துவர்ப்பு சாப்பிட்றது நம்ம ரொம்ப ரேர், கொஞ்சம் அரிதாக சாப்பிடுவோம், ரொம்ப கொஞ்சம் அரிதாக இருக்கும். இந்த துவர்ப்பு சாப்பிட்றதுக்கு நம்ம உடம்புல அளவுக்கு தேவையான துவர்ப்பும் இருக்கணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். கடுக்காயுடைய துவர்ப்பு நம்ம உடம்புல சேர்றதுனால உடம்பை சுத்தப்படுத்துறதுக்கும், ரத்தத்தை சுத்திப்படுத்துறதுக்கும், உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் இந்த கடுக்காய் வந்து மிகவும் அற்புதமாகவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது உள்முகமாகவும் சாப்பிடலாம், வெளி பிரயோகத்துக்கும் நம்ம அதை வச்சுக்கலாம். இது பெண்களுக்கு கண்ணுக்கு கீழே வர்ற கருவளையம், அப்புறம் சில பெண்களுக்கு இங்கேக்குள்ள மட்டும் கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த இதுக்கு, அப்புறம் கழுத்து கீழே இந்த மாதிரி செயின் போட்டு கழுத்தை இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட அந்த கருப்பாக தடினமாக இருக்கிறதுக்கு வந்து ஆலோவேரா ஜெல், அதாவது சோற்றுக்கற்றாழையோட கடுக்காய் கலந்து போட்டு அரிசி மாவு போட்டு தேய்ச்சிங்கன்னா அதுக்கு ரப்பிங்கே தேவையில்லை. போட்டிங்கன்னா அது அப்படியே அந்த அழுக்கு பூரா வெளியே வந்து எப்பயும் போல் நார்மல் பழைய ஸ்கின்னுக்கு வந்துடும். கடுக்காய்க்கு வந்து இவ்வளோ பெரிய அற்புதங்கள் இருக்குது. இது எந்த வித பக்க விளைவும் கிடையாது. உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் உடலில் உள்ள அனைத்து விதமான கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் இரவு ஒரு முறை 5 கிராம் முதல் 7 கிராம் வரைக்கும் கடுக்காய் பவுடரை மிதமான சுடுநீரிலோ இல்லை பழக்கப்பட்ட தண்ணியில் என்ன குடிக்கிறீங்களோ அந்த இதில் முதல்ல சுடுதண்ணியில் ஆரம்பிச்சிங்கன்னா ரெகுலராக சுடுதண்ணியில் ஆரம்பிச்சுட்டே இருங்க. மேபி உங்களுக்கு சுடுதண்ணி கிடைக்க முடியல, அதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக பச்சை தண்ணியில், அதாவது நார்மல் தண்ணியில், அது சாதாரண தண்ணியில், குடி தண்ணியில் நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா போதும். இதில் அளவு வந்து 5 கிராம்லேருந்து 7 கிராம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எப்படி காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி குடிக்கிறோம், இதே மாதிரி டெய்லி இந்த இதை நீங்கள் பழக்கப்படுத்திக்கணும். வெளியே கொண்டு போனாலும் ஒரு டப்பாவில் போட்டு கொண்டு போய் இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் 100% உறுதி என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.